இந்த வீடியோவில் நம்ம வந்து முருகனின் மூன்றாம் படை வீடான பழனி கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அங்கே என்ன மாதிரி ஃபெசிலிட்டி இருக்குது, எங்கே வந்து அது மொட்டை அடிக்கலாம், பார்க்கிங் எப்படி இருக்குது, மேலே போகிறதுக்கான ஃபெசிலிட்டி எப்படி பண்ணி வச்சுருக்காங்க, டீ காஃபி இல்லை ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லாம், இல்லை ஃபுட் ஏதாவது இருக்குமா மேலே, அப்புறம் வந்து நீங்கள் சிறப்பு தரிசனம் ஏதாவது இருக்கா, அது எங்கே டிக்கெட் வாங்கணும், ப்ளஸ் பிரசாதம் பற்றி, திரும்ப கீழே வர்றதுக்கு என்ன ஃபெசிலிட்டி இருக்குது, அது என்ன ப்ரொசீஜர், அப்புறம் பிரசாதம் நீங்கள் பஞ்சாமிரதம் பழனிக்கு ஃபேமஸ், அது எங்கே வாங்கலாம், எந்த கடை நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அங்கே எங்கே சாப்பிடலாம், ஃபுட் எங்கே நல்லா இருக்கும், பஸ் ஸ்டாண்ட் நியர்பையில் தான் இருக்குது, அப்புறம் எங்கே தங்கியிருக்க தங்கியிருந்தோம், தங்குறதுக்கான ஃபெசிலிட்டி அங்கே எப் எப்படி இருக்குது, பார்க்கிங் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது, எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து எப்படி போகலான்னு பார்க்கலாம். சென்னையிலேருந்து அரௌண்ட் ஃபோர் எயிட்டி கிலோமீட்டர் வரும். பை கார் போகலாம், பை ரோடுனா நைன் ஹவர்ஸ் ஆகும். இல்லை நீங்கள் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது, நீங்கள் இப்போ ஆம்னி பஸ் புக் பண்ணிக்கலாம், இல்லை கவர்மெண்ட் பஸ்ஸும் இருக்குது பழனிக்கு. ட்ரெயின் வந்து ஒரே ஒரு ட்ரெயின் இருக்குது, பாலக்காடு எக்ஸ்பிரஸ். அது வந்து ஒரு நைன் ஃபார்ட்டிக்கு இங்கே சென்ட்ரலேருந்து கிளம்புது. ரிட்டர்ன் அங்கே சிக்ஸ் ஓ கிளாக் அப்படி இருக்குது. ஃப்ளைட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் போகலாம், கோயம்புத்தூர் நியர்பை தான், இல்லை மதுரை போயிட்டு நீங்கள் அங்கே போகலாம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயில் வந்து ஒரு கிலோமீட்டர் வரும். அங்கேருந்து உங்களுக்கு ஆட்டோ ஃபெசிலிட்டி அந்த மாதிரியும் இருக்குது. எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க சிக்ஸ்டி ருபீஸு. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கோயில் இருக்குது, திரு ஆவணக்குடி கோயில்னு சொல்லிட்டு. இதுதான் பழனியோட இன்னொரு பேர். இந்த கோயில் வந்து உங்களுக்கு அடிவாரத்திலே இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு முருகர் கோயில் பற்றி பார்க்கணும் அப்படின்னா ஆறுபடை வீடுல திருப்பரங்குன்றம் ஃபஸ்ட்டு, திருச்செந்தூர் ரெண்டாவது, பழனி மூணாவது, சுவாமிமலை நாலாவது, திருத்தணி அஞ்சாவது, ஆறாவது வந்து உங்களுக்கு பழமுதிர்ச்சோலை இருக்குது. நாங்கள் எங்கே தங்கியிருந்தோன்னா பாட்டையா நாயுடு பேலஸ்ன்றது இது கோயிலேருந்து பக்கத்துலேயே தான் இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான். அங்கே என்ன மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருந்தது, என்ன சார்ஜ் பண்ணுறாங்க, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு தங்குறதுக்கு நிறையா வசதி இருக்குது. சிம்பிளாக பட்ஜெட்டில் தங்குற மாதிரியும் இருக்குது, நல்லா கொஞ்சம் டீசெண்டாக நல்லாவே தங்குற மாதிரியும் உங்களுக்கு வசதி இருக்குது. பாட்டையா பேலஸ்ன்றது வந்து கோயில் பக்கத்தில் இருக்குது நான் சொன்ன மாதிரி. இது கொஞ்சம் நல்லா டீசென்ட் கேட்டகரியில் இருக்கும். இவங்கள்ட்ட ரூம் வந்து உங்களுக்கு கம்மி ரேட்லேயும் இருக்குது, ஹை ரேட்லேயும் இருக்குது. ஏசியோட வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு பேலஸாக இருந்தது, அதையே வந்து இவங்க வாங்கி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க ஹோட்டலுக்கு ஏற்ற மாதிரி. சில ரூம்ஸ் மட்டும் அந்த பேலஸ் கேட்டகரியிலே வருது ஸ்டில். இந்த கொஞ்சம் பிளேசஸ் வந்து பேலஸ் கேட்டகரியில் வரும். உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் இந்த ரூமு. ப்ளஸ் தங்குறதுக்கும் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், ஏசி ஃபெசிலிட்டி இருக்குது.
இதிலே பேக் சைடில் பார்க்கிங் அவங்க வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக கிரவுண்ட் ஃப்ளோரு. உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, செகண்ட் ஃப்ளோர் இருக்குது. பேக் சைடில் பார்க்கிங். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அது எப்படி வரணும் என்னன்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோயில் வழியாக உங்களை வந்து உள்ளே கார் அலோவ் பண்ண மாட்டாங்க. பேக் சைடில் வரணும். அவங்களே ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே வந்து ஒரு இருபது கார் வரைக்கும் நிறுத்தலாம். இவங்கக்கிட்ட இருபத்தஞ்சி ரூம் இருக்குது மொத்தமாக. எல்லா கேட்டகரியிலையும் இருக்குது. இது வந்து ஏசி ஃபோர் பெட் உள்ள category three thousand two hundred. இதே ஏசி இல்லைன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். உங்களுக்கு டிவி உள்ளே வந்துடும். வாட்டர் கொடுக்குறாங்க, ரெண்டு வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. அப்புறம் சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரியான பேசிக் ஐட்டம்ஸ் கொடுத்துட்றாங்க. ஃபெசிலிட்டி நல்லா நீட்டாகவே இருக்குது. அவங்களோட சர்வீஸு மற்றது எல்லாமே. பாத்ரூமுமே ரொம்ப நீட்டாக இருந்தது. Hot water twenty four hours. Room வந்து இங்கே செக்இன் செக் அவுட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். நீங்கள் டேரெக்டாக புக் பண்ணிங்கன்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வெப்சைட்டில் நல்ல டீல் கிடச்சிதுன்னா அவங்ககிட்ட பேசிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அவங்க டாரிஃப் வந்து இதுதான் இருக்கும். டபுள் பெட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வாங்குறாங்க நான் ஏசி, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வாங்குறாங்க ஏசிக்கு. இது இல்லாமல் நாலு பேர் தங்குறதுக்கு ஆயிரம் ரூபாயிலையும் ரெண்டு எட்டு பேர் தங்குறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயில் இந்த மாதிரி ரூமும் இருக்குது. அது பேசிக் ஃபெசிலிட்டி. வாட்டர் உங்களுக்கு பாத்ரூம் குளிக்கிறதுக்கு மற்ற ஃபெசிலிட்டி வந்துடும். அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இது கோயில். கோயில் என்ட்ரன்ஸ் வந்தீங்கன்னா அங்கே பிள்ளையார் சாமி இருக்காங்க. நீங்கள் அங்கே சாமி கும்பிட்டு இங்கேருந்து நீங்கள் எந்த வேல போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டெப்ஸில் போகணும் அப்படின்னா நார்மல் ஸ்டெப்ஸ் இருக்குது. அது வந்து around six eighty nine steps இருக்குது. அது வழியாக நீங்கள் போகலாம். அது இல்லாமல் ஸ்டெப்ஸ் வந்து எலிஃபேண்ட் பாத், அது யானை போகிறதுக்கான வழின்னு இருக்குது. அப்புறம் ரோப் கார் இருக்குது, அப்புறம் வெஞ்ச் இருக்குது. அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங், ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. அப்புறம் மொட்டை அடிக்கிறதுக்கான பிளேஸ் இருக்குது. இது விசேஷ டைமில் உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல பார்க்கிங்கை. வெளியில் தான் நீங்கள் எங்கன்னா நிறுத்தணும். முடி மோஸ்ட் வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு எல்லா இடமும் ஃப்ரீ தான். நீங்களாக பார்க்குறதுக்கு கொடுக்கறது தான். நான் சொன்ன மாதிரி இது வந்து ஸ்டெப்ஸ் வழியாக போகிறது, சிக்ஸ் எயிட்டி நைன் ஸ்டெப்ஸு. இதுதான் மெயின் வழி. இது இல்லாமல் எலிஃபேண்ட் பாத்துன்னு ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் கம்மியாக இருக்கும், லெஸ் தென் த்ரீ ஹண்ட்ரட் தான் இருக்குது. அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எலிஃபேண்ட் போகிறதுனால அது ஸ்டெப்ஸ் நிறையா இருக்காது, ஒரு கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும் ஏறுறதுக்கு. அதுவும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ரோப் கார் வச்சுருக்காங்க. அது மலையோட பேக் சைடில் இருக்குது. அதுக்கு டைமிங் இருக்குது. காலைல ஏழு மணிக்கு ஆரம்பிக்கும். மிடில் வந்து பிரேக் விட்றாங்க two thirty to one thirty to two thirty. அப்புறம் எயிட் ஓ கிளாக் ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. நைன் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. எயிட் ஓ கிளாக் டிக்கெட் இது பண்ணிவிடுவாங்க, ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. இதானால் உங்களுக்கு வெயிட்டிங் டைம் த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ஆகும். ஒன் டு த்ரீ ஹவர்ஸ் அது டைமை பொறுத்து மாறும். ஏன்னா எட்டு பெட்டி தான் இருக்குது, நாலு போகும் நாலு வரும் அந்த மாதிரி. விஞ்ச் ஃபெசிலிட்டி இருக்குது. விஞ்சுன்றது இந்த ரோப் வழியாக இழுத்துட்டு போகிற மாதிரி ட்ரெயின் ஃபெசிலிட்டி. அதில் வந்து ஒரு இதில் முப்பது பேர் போகலாம். இப்போ புதுசாக ஒரு ட்ரெயின் விட்ருக்காங்க, எழுபது பேர் வரைக்கும் போகலாம். சார்ஜஸ் பார்த்திங்கன்னா ரோப் காருக்குமே ஃபிஃப்டி ருபீஸ் தான் வாங்குறாங்க. விஞ்சில் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் இருக்குது. அந்த புதுசாக போட்டது எழுபது பேர் போகிறது சிக்ஸ்டி ருபீஸ் வாங்குறாங்க. மீதி வந்து டென் ருபீஸ்லேயும் இருக்குது, ஃபிஃப்டி ருபீஸ்லேயும் இருக்குது. அது ஒரே மாதிரியானது தான். மூணு டிஃப்ரெண்ட் பாத் இருக்குது, அது வழியாக அவங்க ஃபெசிலிட்டி பண்ணி வச்சுருக்காங்க. வெயிட்டிங் டைம் இதுலேயும் ஒன் ஹவர்லேருந்து த்ரீ ஹவர்ஸ். கூட்டம் இல்லாத டைமில் ஒன் ஹவரில் கூட நீங்கள் போயிடலாம். இது வந்து முடியாத இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணலாம். ரோப் காரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அங்கே கம்மியான ட்ரிப்பு தான். ஒரு இதுக்கு போகிறப்ப ஒரு வண்டிக்கு த்ரீ டு ஃபோர் பீப்புள் இருப்பாங்க, நாலு பெட்டி. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் போவாங்க, பன்னெண்டு பேர்லேருந்து பதினாறு பேர் வரைக்கும். இது வந்து முப்பது பேர் ஒரு வண்டியில் போகலாம். அது மாதிரி ரெண்டு வண்டி இருக்குது. அப்புறம் ஒரு வண்டி எழுபது பேர் போகிற வரைக்கும் இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து விஞ்சை ப்ரிப்பேர் பண்ணலாம் முடியாதவங்க. இல்லை ஸ்டெப்ஸ் வழியாக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் முடியாதவங்க அந்த ஏனை வழின்றதை யூஸ் பண்ணலாம். இல்லை நார்மல் ஸ்டெப்ஸில் வேண்டுதல் இருக்கவங்க போகலாம். அதெல்லாம் உங்களுக்கு வெயிட்டிங் டைம் இல்லை, ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் நீங்கள் மேலே போயிடலாம். இது எல்லாமே வெயிட்டிங் டைம், உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும் தான் யூஸ்வலாக. அதுவும் சீசன் டைம்லலாம் போனீங்கன்னா இன்னும் டைம் ஆகும். மேலே ஒரு ஹோட்டல் இருக்குது. இங்கே வந்து டீ காஃபி இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரேட்லாம் டி ரீசனபுளாக தான் இருந்தது. அப்புறம் கோயிலில் நீங்கள் மேலே போயிட்டீங்க அப்படின்னா சிறப்பு தரிசனம் வந்து அவங்க டைமை பொறுத்து, சீசன் டைமை பொறுத்து நாலு விதமாக வச்சுருக்காங்க, மூணு விதமாக வச்சுருக்காங்க. நாங்கள் போனப்போ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தது, டுவெண்ட்டி ருபீஸ் இருந்தது. டுவெண்ட்டி ருபீஸுன்றது வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் கூட்டம் இல்லை அப்படின்னா. இல்லை சார் பொது தரிசனமும் இருக்குது, குடோன் மாதிரி இருக்கும். அதில் போட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூப்பிட்டு போய் சாமியை காட்டுவாங்க. நல்லா சிறப்பாக பார்த்துட்டு வரலாம். ஈவினிங்கில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தங்கத்தேருன்னு இருக்கும். அதை பற்றின டீட்டெயில் வந்து நீங்கள் அங்கே விசாரிச்சுக்குங்க. தங்கத்தேர் வந்து நீங்கள் நல்லா பார்க்க முடியும். ஏழரை மணிக்கு அப்படி ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் நல்லா பார்த்துட்டு வரலாம் ஈவினிங்கில் போனீங்கன்னா. திரும்ப வர்றதுக்கு எல்லாமே ஆஃப் சார்ஜ் தான் பண்ணுறாங்க. விஞ்சாக இருக்கட்டும் இல்லை ரோப் காராக இருக்கட்டும், அது என்னன்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். வெயிட்டிங் டைம் எல்லாத்துலேயுமே இருக்கும், கேட்டுங்க. இல்லை ஸ்டெப்ஸ் வழியாக வரணுன்னாலும் வரலாம். உங்களுக்கு பழனியை சுற்றி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எப்பயுமே பாசிட்டிவ் வைப் இருக்கும். கோயில்லையும் உங்களுக்கு நல்லா அடுத்தடுத்து ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டி, ஏதாவது ஒன்று சிறப்பு தரிசனம் நடந்துக்கிட்டே இருக்கும். கீழே வந்தீங்கனாலுமே நீங்கள் நல்லா பார்க்க முடியும். அந்த சவுண்டு, அந்த ஒரு இது நல்ல பாசிட்டிவ் வைப் இருக்கும். கீழே வந்து நீங்கள் பஞ்சாமிரதம் வாங்குறதுக்கு எங்கே வாங்கலான்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஜென்ரலாக வந்து சிப்ஸ் வாங்கணும், இல்லை அல்வா வாங்கணும், இந்த மாதிரி எதுவும் வாங்கலாம். சித்தநாதன்னு சொல்லிட்டு இது ரொம்ப பழமையான கடைன்னு சொன்னாங்க. இங்கே தான் நாங்கள் பஞ்சாமிரதம் வாங்கினோம். எல்லாம் ரீசனபிள் ரேட்டில் இருந்தது. பஞ்சாமிரதம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு விபூதி பாக்கெட் இங்கே இருக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கலாம் எவ்வளோ வேணுமோ. நல்லா ஃபெசிலிட்டி பண்ணி வச்சுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அந்த பாசிட்டிவ் வைப் இருக்கும். இங்கே கூட சாமி ஏதோ ஊர்வலம் வந்துட்டு இருந்தது. அது மாதிரி விடிய விடிய நாங்கள் ரூம் பக்கத்தில் தானே இருந்தது எங்கள் ரூமு. அதனால் விடிய விடிய நாங்கள் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. சவுண்ட் ஏதோ சம்திங் கேட்டுக்கிட்டே இருந்தது. ப குரூப்பாக வருவாங்க. அது வந்து அவங்க அங்கேயே ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு மூலதாளம்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு காவடி தூக்கிட்டு வரவங்க இருப்பாங்க, இல்லை வேறு விதமாக பால் குடம் எடுக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி நிறையா நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு மொ மொத்தமாக பாசிட்டிவ் வைப். நாடார் ஸ்டோருன்ட்டு இங்கேயுமே விபூதி, பஞ்சாமிரதம், கல்கண்டுலாம் கிடைக்கும், நீங்கள் வாங்கலாம். இதுவுமே நல்ல இது இருந்தது. அது மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்ல கடை உங்களுக்கு கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து இருக்குது. சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல். அந்த கோயிலே லாஸ்ட்டில் வந்து ரைட் திரும்பினீங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து வெஜிடேரியன் ஹோட்டல். இதில் எல்லாமே வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். காலைல டிஃபன், நைட் இது. அதுமாதிரி நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும்போது மத்தியானம் சாப்பாடு இங்கே அன்னபூர்ணாவில் சாப்பிட்டோம். இங்கே நல்லா இருந்தது. இது கோயிலுக்கு கொஞ்சம் வெளியில் தான் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியில். நாங்கள் உள்ளே திண்டுக்கல்லேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு ஒன் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி ரீச் ஆனோம். அப்போ சாப்பிட்டது தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கொஷின் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.